விட்ட சவால் எல்லாவற்றுக்கும் என்னுடைய இன்றைய உரையின் கடைசி உரையிலே விரிவாக நான் விளக்கம் தருகிறேன். இப்போது என்னுடைய உரையை காலையில் விட்ட இடத்திலிருந்து நான் தொடர்கிறேன். பைபிள் என்று சொல்லப்படக்கூடிய பரிசுத்த வேதாகமத்திலே பல அதிகாரங்கள் சிலரால் நீக்கப்பட்டிருக்கின்றன, சிலரால் சேர்க்கப்பட்டிருக்கின்றன, பல வசனங்கள் கூட்டப்பட்டிருக்கின்றன, குறைக்கப்பட்டிருக்கின்றன என்பதையெல்லாம் நான் விவரமாக உங்களுக்கு எடுத்து சொன்னேன். அவர்கள் எந்த ஆகமங்களை ஒரு சாரார் தள்ளுபடி செய்திருக்கிறார்களோ, அதாவது ஐயா ஜெபமணி அவர்கள் எதை வேதம் என்று நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அந்த புராட்டஸ்டன்ட் பைபிளுக்கு சொந்தக்காரர்கள் கத்தோலிக்க பைபிளிலிருந்து சில ஆகமங்களை நீக்கியிருக்கிறார்கள் அல்லவா, அப்படி ஏன் நீக்கியிருப்பார்கள் என்ற கண்ணோட்டத்தில் அந்த நீக்கப்பட்ட ஆகமங்களை முழுமையாக நான் பலமுறை படித்து பார்த்தேன். அப்பொழுதுதான் இவர்கள் ஏன் இதனை நீக்கியிருக்கிறார்கள் என்ற காரணத்தை நம்மால் அறிய முடிந்தது. உதாரணமாக இயேசுநாதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிலுவையில் அறையப்பட்டு மரணித்தார்கள். மரணித்த பிறகு திரும்பவும் உயிர்த்தெழுந்தார்கள், தன்னுடைய சீடர்களுக்கு காட்சி தந்தார்கள் என்பது அவர்களுடைய கொள்கை. இந்த கொள்கைக்கு சாவுமணி அளிக்கக்கூடிய வசனங்கள் நீக்கப்பட்ட ஆகமங்களில் இருக்கின்றன. உதாரணத்திற்கு ஒன்றை நான் சொல்கிறேன். அவர்கள் நீக்கியிருக்கக்கூடிய ஆகமங்களிலே ஞானாகமம் என்பது ஒரு ஆகமம். இந்த ஆகமத்திலே சாவுக்கு பின் திரும்பி வருதல் இல்லை, சாவுக்கு பின் திரும்பி வருதல் இல்லை, முடிவு முத்திரையிடப்படுகிறது, எவனும் திரும்பி வருதல் இல்லை. எவனும் ஞானாகமம் 2:5, அதை நடுவத்தை காட்டா போதும். சாவு என்ன அந்த பைபிள் அங்க இல்லாதனால அவங்க எடுத்த நாளை பார்க்க முடியாது. ஞானாகமம் 2:5, சாவுக்கு பின் திரும்பி வருதல் இல்லை, முடிவு முத்திரையிடப்படுகிறது, எவனும் திரும்பி வருதல் இல்லை. அப்ப எவனும் திரும்பி வருதல் இல்லைன்னு ஒரு வாசனை அதுல இருந்தா பைபிள்ல இயேசு உயிர் திறந்தால் நாளைக்கு வாதிக்க முடியுமா? இந்த மாதிரியான கேள்விகள் மக்களிடத்திலிருந்து வர ஆரம்பித்த பிறகுதான் பார்த்தார்கள், இந்த ஆகமம் இருக்கிறதுனால தான் இந்த கேள்வி வருது, தூக்கு ஆகமத்தை. இதுதான் வேதத்தினுடைய லட்சணம். வேதத்திற்கு அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய மதிப்பு இவ்வளவுதான். அதே மாதிரி அவர்களால் தள்ளுபடி செய்யப்பட்ட அதே ஞான ஆகமத்திலே இன்னொரு வசனத்தை நான் பார்த்தேன்.
முதல் மனிதன் தனியாக உண்டாக்கப்பட்டிருந்தான். அந்த வசனத்தை நான் படிக்கிறேன். அதற்கு முன்னால் ஒரு விஷயத்தை சொல்லிவிடுகிறேன். ஏன்னா 2 நாளா சொன்ன விஷயம். அவருடைய கொள்கை என்ன? ஆதாம் பாவம் செய்தான், அவருடைய பாவம் மன்னிக்கப்படவில்லை, அதற்காகத்தான் பூமிக்கு வந்தார். அந்த பாவம் மன்னிக்கப்படாத காரணத்தினால் பிறக்கின்ற குழந்தைகளே பாவிகளாக பிறக்கின்றன. அந்த பாவத்திற்கு பரிகாரமாகத்தான் இயேசு தன்னுடைய உயிரை பலியாக்கினார், இரத்த பலி கொடுத்தார் என்பது அவர்களுடைய சித்தாந்தம். ஆதமுடைய பாவம் மன்னிக்கப்பட்டதாக தெளிவாக பச்சையாக ஒரு வசனம் சொல்கிறது. பொறுத்திருப்பார்களா? நீக்கி இருக்கிறார்கள். அதை படிக்கிறேன். முதல் மனிதன் தனியாக உண்டாக்கப்பட்டிருந்தான், ஞானமே அவனை காத்து வந்தது, அவனை பாவத்தினின்றும் விடுவித்தது. ஞானமே அவனை காத்து வந்தது, அவனை பாவத்தினின்றும் விடுவித்தது. பச்சையா தெளிவா ஆதமுடைய பாவம் மன்னிக்கப்பட்டுச்சு இந்த ஆகமம் சொல்லுது, கத்தோலிக்க பைபிள் சொல்லுது. இத மக்கள் மத்தியில எடுத்து சொல்லக்கூடிய கத்தோலிக்கர்கள் பொதுவா பிரச்சாரத்துக்கு போக மாட்டாங்க. இந்த புரோட்டஸ்டன்ட் பிரிவினர்கள் தான் நம்மளை எல்லாம் கிறிஸ்தவர்களாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்படி பண்ணும் பொழுது இந்த மாதிரியான கேள்விகளை அவங்க சந்திக்க வேண்டி வருது. பார்த்தார்கள், தூக்கு, இந்த ஆகமம் தேவையில்லை. அப்ப ஆதமுடைய பாவம் மன்னிக்கப்பட்டுச்சு வந்தா கிறிஸ்தவமே முடிஞ்சு போச்சு, கிறிஸ்தவ கோட்பாடே தகர்ந்துரும். ஏண்டா நீக்கி இருக்கிறாங்கன்னு நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது இதுல உள்ள காரணம் நமக்கு நல்லா தெரியுது. அது மாதிரிக்கு தான் நான் சிலதை காட்டுறேன். அது மாதிரி அவர்கள் தள்ளுபடி செய்த ஆகமத்திலே இன்னொன்று சீராக் ஆகமம். நான் காலையில் அதை குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த சீராக் ஆகமத்திலே என்ன இருக்கிறது என்று சொன்னால், மறுமையில் கடவுள் எழுந்து 17:20 அவனவன் அவனவனுக்கு அவனவன் செய்ததற்கு தக்கபடி தீர்ப்பிடுவார். யாரும் சுமக்க விட முடியாது. அவனவனுக்கு அவனவன் செய்ததற்கு தக்கபடி தீர்ப்பிடுவார். இது மாதிரியாக தெளிவா சொல்லக்கூடிய வசனங்கள் பல நூற்றாண்டுகளாக பைபிள் என்ற பெயரில் இருந்தது. இந்த புரோட்டஸ்டன்ட் பிரிவினர்கள் பின்னால் தோன்றிய பிரிவினர்கள். இந்த புரோட்டஸ்டன்ட் பிரிவினர்கள் தான் அந்த அதுல இருந்த வசனங்களை எல்லாம் தள்ளுபடி செய்து இப்போது 39 ஆக்கிவிட்டார்கள். 46 அதிகாரங்கள் இருந்ததை 39 ஆக்கிவிட்டார்கள். இந்த இடத்தில் ஒன்றை உங்களுக்கு சொல்கிறேன். இவர்கள் வேதத்திலிருந்து ஒரு 9 ஆகமத்தை நீக்குகிறார்கள். அதை எதிர்த்து இந்த கத்தோலிக்க திருச்சபையால் மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இந்த புரோட்டஸ்டன்டுடைய வளர்ச்சியை தடுக்க முடிந்ததா? முடியவில்லை. புரோட்டஸ்டன்ட்களும் வளர்ந்து வந்தார்கள். சரிக்கு சரியான முறையிலே அவர்களும் வளர்ந்தார்கள். உதாரணத்திற்கு நான் கற்பனையாக சும்மா ஒன்று சொல்கிறேன், அல்லாஹ் காப்பாற்றணும் இப்படி சொல்வதற்காக.
Quran இல் இருந்து ஒரு 4 சூரா 4 அத்தியாயம் இல்லை என்று நான் சொன்னால், பேச்சு நல்லா என்னை காப்பாற்றணும், புரிய வைக்கிறது சொல்றேன். இந்த நாளும் Quran ல இல்லைன்னு சொல்லி நான் ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு நாடு பூரா போய் கத்துனேன்னு சொன்னா என் மனைவி அதை முத ஒத்துக்கிற மாட்டேன், என் தாயை ஒத்துக்கிற மாட்டேன், என் தகப்ப ஒத்துக்கிற மாட்டேன், என் கூட பிறந்த ஒத்துக்கிற மாட்டேன். நான் ஒருத்தன் தான் சொல்லணும். யாரா ஆதரிப்பாங்களாங்க? வேதம்னு சொல்லப்படக்கூடியதுல இருந்து ஒரே ஒரு அத்தியாயம் ஒரே ஒரு வசனம் இது இல்லை அப்படின்னு நான் சொன்னா, அல்லது எனக்கு மேல ஒரு பெரிய அந்தஸ்து பெற்ற பெரிய அல்லாமா உலக அகில உலக ஜமாத் உலமா தலைவரே சொன்னாலும் சமுதாயத்துல யாராவது ஒத்துக்குருவாங்களா, பொறுத்துக்குருவாங்களா? இருக்க மாட்டாங்க. எப்படி இவங்க பொறுத்து கொண்டாங்க? கத்தோலிக்கர்கள்ட்ட இருந்த பைபிள்ல இருந்து அதுலயே நேற்று வரைக்கும் சேர்ந்து இருந்த மார்ட்டின் லூதர் இந்த புராட்டஸ்டன்ட் என்ற பிரிவை துவக்கி அவர் இப்படி இதெல்லாம் இல்ல, ஆகமத்தையும் குறைக்கிறாரு, வசனத்தையும் குறைக்கிறாரு. இதை எதிர்த்து கத்தோலிக்கர்களால் பிரச்சாரம் செய்து இவங்க எல்லாம் வழிகேடர்கள், இவங்க நம்பாதீங்க அப்படின்னு சொல்ல முடியல. ஏன் சொல்ல முடியல? சிந்தனைக்குரிய கேள்வி. ஏன் அவர்களால் தங்களுடைய வேதம் குறைக்கப்பட்டதை பார்த்த பிறகும் கூட அதை தடுத்து நிறுத்த முடியவில்லை என்றால், ரெண்டு பேரும் சேர்ந்து இதுக்கு முன்னாடி ரொம்ப குறைச்சி இருக்கிறாங்க. காரணம் இருக்குங்க. அதாவது திருடிட்டான்னு சொன்னா திருடனை போய் காவலுக்கு போட்டா இவனை சொல்ல, நீ நேற்று திருந்தியா இல்லையா, பணம் இல்லையா? அப்ப இந்த கத்தோலிக்க திருச்சபையால இந்த புரோட்டஸ்டன்ட ஒண்ணும் செய்ய முடியாம போனது காரணம் என்னன்னு சொன்னா, இந்த கத்தோலிக்க சபையும் அதாவது புரோட்டஸ்டன்களும் உள்ளடங்கிய புரோட்டஸ்டன்ட் தோன்றுவதற்கு முன்னாடி இருந்த ரெண்டு பேருக்கு இருந்த இந்த பொது சபை இதுக்கு முன்னாடி பல ஆகமங்களை மாற்றி இருக்கிறார்கள், இதுக்கு முன்னாடி பல ஆகமங்களை நீக்கி இருக்கிறார்கள். இதை யாரும் மறுக்க முடியாது. இது ஆதாரம் இல்லாம அனுமானத்துல சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, ரெண்டு சாராரும் ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய அந்த 39 ஆகமங்களில் இது குறிப்பிடப்படுகிறது. முன்னுரையில் குறிப்பிடப்படவில்லை, ஒரு மனிதனுடைய கருத்தாக குறிப்பிடப்படவில்லை. அவர்கள் எந்த 39 ஆகமங்களை ஒப்புக்கொண்டிருக்கிறார்களோ அந்த 39 ஆகமங்களிலே இன்னும் பல ஆகமங்கள் பற்றி குறிப்புகள் கூறப்படுகின்றன, அவற்றை காணவில்லை. உதாரணத்திற்கு ஒன்றை சொல்கிறேன். இரண்டாம் நாளாகமம், இது ரெண்டு பேர்த்தையும் இருக்குது. இரண்டாம் நாளாகமம் என்ற ஆகமத்தில் 26வது அதிகாரம் 22வது வசனத்தில் இருக்கிறது. உசியாவின் ஆதியோடந்த நடபடியான மற்ற வர்த்தமானங்களை ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா எனும் தீர்க்கதரிசி எழுதினான். இப்படி ஒரு வசனம் இருக்கு. இதுல என்ன குறிப்பிடப்படுதுன்னா, உசியா என்பவருடைய ஆதியோடந்தமான நடவடிக்கைகளை எல்லாம் ஏசாயா என்ற தீர்க்கதரிசி எழுதினான் அப்படி குறிப்பிடுறாங்க.
பைபிளை புரட்டி பார்த்தா ஏசாயான்னு ஒரு ஆகமம் இருக்குது. ஏசாயா எழுதியதாக இரண்டாம் நாளாகமம் சொல்லுது. பைபிளை புரட்டி பார்த்தா ஏசாயான்னு ஒரு ஆகமம் இருக்குது. கரெக்ட். அது மாதிரி எசேக்கியாவின் மற்ற வர்த்தமானங்களும், இது இரண்டாம் நாளாகமத்தில் 32:32, எசேக்கியாவின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்த நன்மைகளும் ஆமோஸின் குமாரனாகிய ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலும் யூதா இஸ்ரவேல் ராஜாக்களின் புஸ்தகத்திலும் எழுதியிருக்கிறது. இப்படி குறிப்பிடுகிறார்கள். பைபிளை புரட்டி பார்த்தோம்னு சொன்னா இஸ்ரேல் ராஜாக்களை பத்தி 1க்கு 2 ஆகமம் இருக்கு. முதலாம் ராஜாக்கள் ஒரு ஆகமம் இருக்கு, இரண்டாம் ராஜாக்கள் ஒரு ஆகமம் இருக்கு. இப்படி எல்லாம் இருக்குங்க. அது மாதிரி ஞான திருஷ்டிக்காரனாகிய சாமுவேலின் பிரபந்தத்திலும் தீர்க்கதரிசியாகிய நாத்தானின் பிரபந்தத்திலும் ஞான திருஷ்டிக்காரனாகிய காத்தின் பிரபந்தத்திலும் எழுதியிருக்கிறது என்று சில விஷயங்களை குறிப்பிடுகிறார்கள். இது முதலாவது நாளாகமத்தில் 29:30 காணப்படக்கூடிய வசனம். நல்லா கவனிங்க. இதுல 3 ஆகமத்தை குறிப்பிடப்படுது. சாமுவேலுடைய ஆகமம், நாத்தான் என்பவர்.